இன்று 26.8.2025 விசுவாவசு வருடம் ஆவணி 10 செவ்வாய்க்கிழமை, வளர்பிறை திரிதியை திதி மதியம் 2:21 மணி வரை. அதன்பின் சதுர்த்தி திதி. அஸ்தம் நட்சத்திரம் இன்றைய நாள் முழுவதும். சித்த யோகம். நல்ல நேரம் காலை 7:31 9 மணி வரை. ராகு காலம் மதியம் 3-4:30 மணி வரை. எமகண்டம் காலை 9-10:30 மணி வரை. குளிகை மதியம் 12-1:30 மணி வரை. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். சந்திராஷ்டமம் கும்பம். பொது முருகன் வழிபாடு. சூரிய உதயம் காலை 6:07 மணி. அஸ்தமனம் மாலை 6:22 மணி. சந்திர உதயம் காலை 8:24 மணி. அஸ்தமனம் இரவு 8:36 மணி. மேஷராசி அன்பர்களே, சங்கடம் விலகும் நாள். இழுபறியாக இருந்த வேலை இன்று முடியும். அலுவலகத்தில் ஏற்பட்ட பிரச்சனை சுமூகமாக முடியும். செயலில் உற்சாகம் இருக்கும். நேற்றைய பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்படும். சிறு வியாபாரிகளுக்கு லாபம் அதிகரிக்கும். பொருளாதார நிலையை உயர்த்துவதற்காக மேற்கொள்ளும் முயற்சி நிறைவேறும். சேமிப்பு உயரும். மனதில் உற்சாகம் உண்டாகும். ரிஷபராசி அன்பர்களே, யோகமான நாள். வியாபாரம் லாபம் தரும். பொருளாதார நெருக்கடி நீங்கும். முயற்சியில் வெற்றி காண்பீர். வரவு அதிகரிக்கும். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனை நீங்கும். தம்பதிகளுக்கிடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடு நீங்கும். பழைய கடன் வசூலாகும். புதிய பொருள் சேரும். செயல்களில் ஏற்பட்ட தடை விலகும். குருவால் குடும்பத்தில் நிம்மதி உண்டாகும். மிதுன ராசி அன்பர்களே, உழைப்பால் உயர்வு காணும் நாள். நீங்கள் எதிர்பார்த்த தகவல் வரும். பழைய பிரச்சனை முடிவிற்கு வரும். திட்டமிட்டு செயல்பட்டு நினைத்ததை சாதிப்பீர். திறமை வெளிப்படும். இழுபறியாக இருந்த வேலை முடிவிற்கு வரும். தொழில் முன்னேற்றம் அடையும். வருமானத்தில் ஏற்பட்ட தடை விலகும். எதிலும் திட்டமிட்டு செயல்படுவீர்கள். கடகராசி அன்பர்களே, முயற்சி வெற்றியாகும் நாள். குடும்பத்தினர் விருப்பம் அறிவீர்கள். நண்பர்களால் நன்மை ஏற்படும். பழைய கடன்கள் வசூலாகும். பண வரவு அதிகரிக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர். நீங்கள் நினைப்பது நிறைவேறும். வழக்கு சாதகமாகும். வியாபாரத்தில் ஏற்பட்ட குழப்பம் விலகும். ஒரு சிலர் வியாபாரத்தை மாற்றம் செய்வது பற்றி யோசிப்பீர். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும்.
சிம்மராசி அன்பர்களே, வரவு செலவில் கவனம் செலுத்த வேண்டிய நாள். செயல்களில் ஏற்பட்ட நெருக்கடி விலகும். நேற்றைய எண்ணம் நிறைவேறும். மனம் தெளிவாகும். வரவேண்டிய பணம் வரும். தேவை பூர்த்தியாகும். வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. பிறரை நம்பி எந்த ஒரு வேலையிலும் இறங்க வேண்டாம். பெரியவர்கள் வழிகாட்டுதல் லாபம் தரும். வியாபாரம் விருத்தியாகும். கன்னிராசி அன்பர்களே, குழப்பமின்றி செயல்பட வேண்டிய நாள். திடீர் செலவு ஏற்படும். அலைச்சல் அதிகரிக்கும். ஒவ்வொரு வேலையிலும் கவனம் தேவை. நீங்கள் நினைப்பதும் நடப்பதும் வேறாகவும் இருக்கும். பண விவகாரத்தில் உடன் இருப்போரை அனுசரித்து செல்வது நல்லது. நீங்கள் எதிர்பார்த்த தகவல் வரும். உடன் பணிபுரிபவர்கள் ஆதரவால் உங்கள் வேலைகள் நடக்கும். உங்களுக்கேற்பட்ட பிரச்சனை முடியும். துளாராசி அன்பர்களே, நன்மை நடக்கும் நாள். நினைத்த வேலைகளை நினைத்தபடி நடத்தி முடிப்பீர். வியாபாரத்தில் லாபத்தை அடைவீர். இழுபறி முயற்சி நிறைவேறும். வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். நேற்றைய பிரச்சனை முடியும். வழக்கமான வேலைகளில் லாபம் காண்பீர். ஒரு சிலருக்கு வெளியூர் பயணம் ஏற்படும். உங்கள் வேலை திட்டமிட்டபடி நடக்கும். விருச்சிகராசி அன்பர்களே, வியாபாரத்தில் முன்னேற்றம் காணும் நாள். செயலில் வேகம் இருக்கும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். பொருளாதார நெருக்கடி விலகும். முயற்சி நிறைவேறும். அனுகூலம் உண்டாகும். இழுபறியாக இருந்த விவகாரம் சாதகமாகும். நீண்ட நாள் பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். பெரியோரின் ஆதரவு உண்டாகும். திட்டமிட்டிருந்த வேலைகள் நடந்தேறும். உங்கள் விருப்பம் நிறைவேறும். தனுசு ராசி என்பர்களே, இறை வழிபாட்டால் எண்ணியது நிறைவேறும் நாள். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். செய்து வரும் தொழிலில் ஆதாயம் உண்டாகும். சேமிப்பு அதிகரிக்கும். வருமானத்தில் கவனம் செலுத்துவீர். வெளிவட்டாரத்தில் உங்கள் செல்வாக்கு உயரும். மனதில் இருந்த குழப்பம் விலகும். எதிர்பாராத நெருக்கடிகளை சந்தித்தாலும் அதை உங்கள் திறமையால் சமாளிப்பீர். பெரியோர் ஆதரவால் உங்கள் முயற்சி ஆதாயமாகும். செல்வாக்கு உயரும்.
மகர ராசி அன்பர்களே, நெருக்கடி நீங்கும் நாள். நேற்று வரை இருந்த நெருக்கடிகள் விலகும். உங்கள் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். வருமானம் உயரும். திட்டமிட்டிருந்த வேலைகளை நடத்தி முடிப்பீர்கள். காலையில் இருந்த நெருக்கடி அதன் பிறகு மாறும். மேலதிகாரியின் ஆதரவு கிடைக்கும். மனதில் இருந்த குழப்பம் விலகும். உங்கள் செயல்களில் தெளிவிருக்கும். எதிர்பார்த்த பணம் வரும். வியாபாரத்தில் ஆதாயம் கூடும். கும்பராசி அன்பர்களே, விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். காலையில் சந்திராஷ்டமம் தொடங்குவதால் வேலைகளில் கவனம் தேவை. புதிய முயற்சிகளை ஒத்தி வைப்பது நன்மையாகும். தொழிலில் தோன்றிய பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். நண்பர்கள் இன்று உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பர். அலுவலகத்தில் உங்களுக்கு எதிராக சிலர் செயல்படுவர். மேலதிகாரியின் ஆலோசனைப்படி செயல்படுவது நன்மை தரும். வெளியூர் பயணத்தில் எச்சரிக்கை அவசியம். மீனராசி அன்பர்களே, மகிழ்ச்சியான நாள். நினைத்த வேலைகள் நடந்தேறும். வியாபாரத்தில் ஏற்பட்ட பிரச்சனை முடிவிற்கு வரும். உங்கள் விருப்பம் பூர்த்தியாகும். வருமானம் உயரும். குடும்பத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். அலுவலகத்தில் உங்கள் செல்வாக்கு உயரும். ஒரு சிலர் வெளியூர் பயணம் மேற்கொள்வீர். இழுபறியாக இருந்த வேலை எளிதாக நடந்தேறும். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சியில் லாபம் உண்டாகும். வாழ்க்கை துணையின் ஆலோசனை நன்மை தரும்.